அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பர்களே, இறுதி நாளுடைய அடையாளங்களா இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. பெரிய விஷயங்களும் இருக்கு, அதுல சின்ன விஷயங்களும் இருக்கு. அதுல சின்ன விஷயங்கள் எதெல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு தனி லிஸ்ட் இருக்கு. எதெல்லாம் இப்போ நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற அது ஒரு லிஸ்டும் இருக்கு. எதெல்லாம் இன்னுக்கு மேல நடக்கும் அப்படிங்கிற பல விஷயங்களும் அறிஞர்களால் தொகுக்கப்பட்டும் இருக்கிறது. அதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் தற்பொழுது நமக்கு கண்ணுக்கு முன்னாடியே நடந்துட்டு இருக்கிற அந்த ஒரு விஷயம்தான். மிகவும் வேதனையான, ரொம்பவும் மனசுக்கு கஷ்டமான ஒரு விஷயம்தான். ஆனால் அது வந்து நம்ம கண்ணு முன்னாடியே நடக்குது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். அதாவது ஹராமையே ஹலாலாக்கும் கூட்டத்தினர் வந்து இறுதி நாளின் அடையாளமாக தோன்றுவார்கள் அப்படின்னு இறைத்தூதர் அவர்கள் சொல்றத நம்ம வந்து பாக்குறோம். ஆனா இது வந்து ஒரு சாதாரண விஷயம் தானே, இது எப்பவோ நடக்க ஆரம்பிச்சிருச்சு இல்லையா அப்படின்னு வந்து பல பேர் சொல்லலாம். ஆனால் இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தை அறிவிக்கும் பொழுது, அதாவது ஹலால் எல்லாமே ஹராமாயி ஹராமான விஷயங்கள் எல்லாமே ஹலால் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இறைத்தூதர் எப்ப அறிவிக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அவர் சொன்ன அந்த விஷயத்துடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது நம்ம தெளிவா புரிஞ்சுக்கலாம். அது என்ன அப்படின்னா, ஹராமான விஷயங்களை இறைத்தூதர் அவர்கள் முழுமையாக தடை செய்து விட்ட காலகட்டம், அந்த இஸ்லாமிய அரசுக்கு உட்பட்ட அந்த எல்லை வரை ஹராமான விஷயங்கள் முழுமையாக தடை செய்யப்பட்டு விட்ட ஒரு காலகட்டத்துல உட்கார்ந்து கொண்டு இறைத்தூதர் அவர்கள் அறிவிக்கிறார்கள், இது எல்லாம் மறுபடியும் ஹலால் ஆகும் அப்படின்னு. அப்ப இறைத்தூதர் அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, தன்னுடைய அந்த ஆட்சிக்குட்பட்ட இறையாட்சிக்கு உட்பட்ட அந்த மண்ணில் மறுபடியும் ஹராம் எல்லாம் ஹலால் ஆகும் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு விஷயம்தான். அப்ப நம்ம இதை பார்க்கும் பொழுது அவர் சொன்னது எந்த அளவுக்கு முக்கியத்துவமான ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. இன்னும் சொல்ல போனா அவர் அவர் அறிவிக்கக்கூடிய அந்த ஒரு நிலையில் கூட அந்த ஹராமான விஷயங்கள் ஹலாலாக பூமியில் பல இடங்களில் இருந்து கொண்டுதான் இருந்தது. இறைத்தூதர் அவர்களுடைய ஆட்சிக்குட்பட்ட பகுதியில் மட்டும்தான் இறைவனால் தடை செய்யப்பட்ட விஷயங்கள் தடையாகவே இருந்தது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல பார்க்கிறோம். அப்ப இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த அந்த ஹதீஸை வந்து இப்ப முதல்ல நம்ம பார்த்துருவோம். அது என்னன்னா, அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறினார்கள், என் சமுதாயத்தாரில் சில கூட்டத்தார் தோன்றுவார்கள். அவர்கள் விபச்சாரம், பட்டு துணி, மது, இசைக்கருவிகள் ஆகியவற்றை அனுமதிக்கப்பட்டவையாக கருதுவார்கள். அறிவிப்பவர் அபு மாலிக் அல் ஹஷ்ரி அவர்கள். புகாரி ஹதீஸ்ல ஐயாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறாவது ஹதீஸாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இறைத்தூதர் அவர்கள் அறிவித்த இந்த முன்னறிவிப்பு, அவர் தடை செய்யப்பட்ட இடத்திலேயே இந்த தடையெல்லாம் விலகும் அப்படிங்கிறது தான். இன்னைக்கு விபச்சாரமா இருக்கட்டும், பட்டு துணியா இருக்கட்டும், மதுவா இருக்கட்டும், இசையா இருக்கட்டும், சவுதி அரேபியாவில் அனுமதி கொடுக்கப்பட்ட ஒன்றாக மாறி இருக்கிறது. அதற்கு காரணம் என்னன்னா, தற்பொழுது பட்டத்து இளவரசராக இருந்து கொண்டிருக்கக்கூடிய முகமது பின் சல்மான் அவர்கள் அவர் வந்துட்டு அவருடைய நாட்டுல ஒரு ஏழு நட்சத்திர ஹோட்டலை வந்து கட்டுறாரு, செவன் ஸ்டார் ஹோட்டல். அந்த ஹோட்டல்ல இதையெல்லாம் கண்டிப்பா அனுமதித்தே ஆகணும். இதெல்லாம் அனுமதிச்சாதான் அது செவன் ஸ்டார் ஹோட்டலு. அப்ப இந்த இடத்துல அந்த செவன் ஸ்டார் ஹோட்டலை அவர் கட்டி அங்க வந்து என்ன பண்ணுவாங்க செவன் ஸ்டார் ஹோட்டல்லன்னா, அந்த ஆபாச நடனங்கள் அப்படிங்கிறது மிக நிச்சயமா அங்க வந்து இருக்கும். அதெல்லாம் இருந்தாதானே அந்த நட்சத்திர ஹோட்டல், அதுவும் செவன் ஸ்டார் ஹோட்டல். அப்ப அரபிகளுக்கே உரித்தான அந்த பெல்லி டான்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் அங்க வந்து நிகழ்ந்தேறும். அப்ப அது நடக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கான அனுமதியை யார் கொடுக்கணும்? இரண்டு புனித தலங்களையும் நிர்வகிக்கக்கூடிய அரசே இந்த அனுமதியை கொடுக்க வேண்டும். அப்ப இந்த நடனங்களை பார்க்கக்கூடியவர்கள் என்ன பண்ணுவாங்க, எப்படி ரசிப்பாங்க அப்படின்னா, இந்த மது போதையிலேயே அவங்க வந்து ரசிப்பாங்க. அப்ப அங்க மதுவும் ஹலாலாக்கப்படணும். அப்ப ஹலாலாக்கப்பட்ட அந்த மதுவை அவர்கள் குடித்த வண்ணம் அந்த ஆபாச நடனத்தை பார்க்கும் பொழுது அந்த போதை தலைக்கு ஏறும். அப்ப அவங்க தங்களை கட்டுப்படுத்தி கொள்ள முடியாது. அப்போ அவர்கள் விபச்சாரம் செய்தே ஆகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கும் சவுதி அரசாங்கம் அனுமதி கொடுத்திருக்கிறது. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்படி சமாதானப்படுத்துறாங்க உலக முஸ்லிம்களை அப்படின்னா, நாங்க வந்து அந்த ஹோட்டலுக்குள்ள மட்டும்தான் எல்லாத்தையும் அனுமதி கொடுத்துருக்குறோம் அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. அப்போ ஒரு தப்பு அடுத்தடுத்த தப்புக்கு வழிவகுக்குது. இந்த இந்த விஷயத்த சவுதி அரசாங்கம் அறிவிக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய தொழிலதிபர்களுக்கு மட்டும்தான் இது எல்லாமே அனுமதி, லோக்கல்ல இருக்கக்கூடிய அரபு முஸ்லிம்களுக்கு கூட இது அனுமதி கிடையாது அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு அறிவிப்பு வருது, இல்ல அதுலயும் நாங்க வந்து ஒரு தளர்வு கொண்டு வரோம். ஏன்னா வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய அந்த தொழிலதிபர்கள் இங்க இருக்கக்கூடிய அரபுகளோட தொடர்பு கொள்ளணும், இங்க இருக்கக்கூடிய தொழிலதிபர்களோட அவங்க பேசணும் அப்படின்னா அங்க வந்து அவங்க பேசணும். அப்ப அவங்களோட நட்பு பாராட்டணும் அப்படின்னா இந்த தளர்வுகள் இருக்கணும். அப்ப அவங்களும் மது அருந்தலாம், அவங்களும் விபச்சாரம் செய்யலாம் அப்படின்னு தான் அதுக்கான அர்த்தங்கள். அப்ப அந்த செவன் ஸ்டார் ஹோட்டல்ல இசைக்கருவிகள் இல்லாமலா இருக்கும்? அங்க பெல்லி டான்ஸ் நடக்குது அப்படின்னு சொன்னாலே அந்த இசைக்கருவிகள்லாம் அங்க இசைக்கப்படும். இறைத்தூதர் அவர்களால் தடை செய்யப்பட்டு புனிதமான ஒரு மண்ணாக மாற்றப்பட்ட அந்த அரபு தீபகற்பத்தில் ஆட்சியாளர்கள் தற்பொழுது ஹராமான விஷயத்தை ஹலாலாக்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வேதனையாகவே இங்க நாம வந்து பதிவு செய்கிறோம். மானக்கேடான ஆபாசமான விஷயங்கள் பரவும் வரை கியாமத் நாள் ஏற்படாது அப்படின்னு இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்திருக்கிறாங்க. ஹாக்கிம் ஹதீஸ் எட்டாயிரத்தி அறுநூத்தி பதிமூன்றுல இது பதிவாகி இருக்கிறது. அப்ப அனைத்து ஹராமான விஷயங்களும் இந்த முஸ்லிம் ஆட்சியாளர்களாலேயே ஹலாலாக்கப்படும் அப்படிங்கிற ஒரு முன்னறிவிப்பை கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கும் முன்பாக ஒருவர் கூறியிருக்கிறார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பார்த்து இன்று நாம் வியப்புக்குள்ளாகிறோம். மிக நிச்சயமாக இது தன்னுடைய மண்ணிலேயே நடக்கும் அப்படின்னு தான் இறைத்தூதர் அவர்கள் அறிவித்திருந்தார்கள். ஏன்னா அவர் அறிவிக்கும் பொழுது உலகத்துல மற்ற இடங்கள்ல இந்த விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருந்தது. அவருடைய ஆட்சிக்கு உட்பட்ட இடங்கள்ல மட்டுமே அது தடையாகி இருந்தது. தற்பொழுது அந்த தடை நீக்கப்பட்டு சவுதி அரேபியாவில் பல இடங்களில் இந்த இசைக்கருவிகள் இசைக்கப்படுகிறது, அந்த பட்டு துணிகள் உடுத்தப்படுகிறது, இந்த பெல்லி டான்ஸுக்காகவே இந்த ஆபாச நடனங்கள் நடத்தப்படுகிறது. அதை பார்த்து அதை அந்த அந்த நடனத்தை பார்த்து போதையோடு ரசிக்கக்கூடியவர்கள் அந்த விபச்சாரத்தை நோக்கியும் தள்ளப்படுகிறார்கள்ங்கிற ஒரு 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 வேதனையான ஒரு நிகழ்வு வந்து அங்க நடந்து கொண்டிருக்கிறது. எது எப்படியோ இறைத்தூதர் அவர்களால் அறிவிக்கப்பட்ட எந்த ஒரு முன்னறிவிப்பும் பொய்யாகாது அப்படிங்கிற அடிப்படையில் இதையும் நாம் ஏற்றுக்கொண்டு மௌனமாக இருப்பதை தவிர வேறு வழி கிடையாதுங்கிறது தான் இந்த இடத்துல நாம சொல்லக்கூடிய செய்தி. பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவுல சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு நண்பர்களே.